அதிகபட்சம் போனா அவர் வருவாரா, இவர் வருவாரா, சோறு வருவாரா, இந்த ஆட்டமெல்லாம் அதிகபட்சம் 10 ஆண்டு ஆடுவீங்களா? 10 ஆண்டு. அதுக்கப்புறம் ஒரு பேர் இருக்க மாட்டான், நாங்க தான் இருப்போம். அதுதான் எங்க அண்ணன் கலை கொட்டு சொல்றாரு பாருங்க, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் தமிழன் தான் சண்டை, யாரு நல்லாட்சி கொடுக்கறதுன்னு. இப்ப என்ன சண்டை? யார் அதிகமா கொள்ளையடிக்கிறதுன்னு. அப்ப என்ன சண்டை? எவன் நல்லாட்சி கொடுத்து மக்களுக்கு மிகச்சிறந்த தலைவனாகிறது என்ற போட்டி. நீங்க வேணா பாருங்க, இந்த பயலுக பிடல் காஸ்ட்ரோ சொல்றாள், எங்களுக்காக தான் சொல்றான். டேய், தொடக்கத்துல எதையும் வீண் முயற்சி என்பார்கள், நீ வென்று விட்டால் விடாமுயற்சி என்பார்கள்ங்கிறான். அநீதியை எதிர்க்க துணிவு இருக்கிற எவனுக்கும், அநீதியை எதிர்த்து கோவப்படுறவன் எவனுக்கும் எதுவும் சாத்தியம் தாங்கிறான். பாருங்க, வீரத்துறவி விவேகானந்தர் சொல்றாரு, முழுமையான நேர்மை, நேர்மையில கொஞ்ச நஞ்ச நேர்மை இல்ல, முழுமையான நேர்மை, புனிதம், அந்த வார்த்தையை போடுறாரு, புனிதம், அறிவாற்றல், எதையும் சாதிக்கக்கூடிய பேராற்றல் கொண்ட இளைஞர்கள் வரணுங்கிற. எல்லாரும் வரணுங்கிறது இல்ல, ஒரு சிலர் வந்து விட்டாலே உலகம் வியக்கிற மிகப்பெரிய புரட்சியை, மாற்றத்தை உண்டாக்கிவிட முடியும் என்கிறார். அப்படிப்பட்ட தூய்மையும் துணிவும் கொண்ட இளைஞர்கள் நிச்சயமாக ஒரு நாள் சாதித்து முடிப்பார்கள் என்று விவேகானந்தர் சொல்றார். இதன் அருமை தம்பி தங்கைகள், என் அன்பு உடன் பிறந்தவர்கள், உள்ளத்தில் நிறுத்தி கொண்டு சிந்தனையில் தேக்கிக் கொண்டு வரணும். தீப விடுதலை புரட்சியாளன் சேகுவரா சொல்றான், மக்களின் விருப்பத்திற்காக, மக்களின் விருப்பத்திற்கேற்ப மக்களின் நலனுக்காக ஆட்சி செய்கிற போது அந்த ஆட்சி எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது என்று சொல்றான். அப்படிப்பட்ட ஆட்சி இங்க எங்கேயாவது நடக்குதா என்று நீ தேடிப்பார். மக்களின் விருப்பத்திற்கேற்ப மக்களின் நலனுக்காக ஆட்சி செய்கிற போது அந்த ஆட்சி எப்படிப்பட்ட மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்றான். நான் எனக்காகவோ என் மனைவிக்காகவோ என் பிள்ளைகளுக்காகவோ எது ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை. காரணம், அவர்களுக்கு தேவையானதை மக்களின் அரசு கொடுத்து விடும் என்கிறார். மக்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய மக்கள் அரசை அமைப்பதற்காக உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம். அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். எங்கள் அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம் உங்கள் பிள்ளைகள். இதை நன்கு விளங்கிக் கொள்ளணும். திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் ஒரு மனிதனுக்கான அடிப்படை தேவை உணவு, உடை, உறையுள். அதுதான் என் அன்பு மகன் தமிழமுதா பேசினான். இந்த உணவு, உடை, உறையுள் இந்த மூன்று அடிப்படை தேவைகளையும் அரசு மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் இருக்கும். பசிக்கு திருடுவான், உடைக்காக கையேந்துவான், பிச்சை எடுப்பான், திருடுவான். அந்த சமூகம் குற்ற சமூகமாகத்தான் இருக்குங்கிற. இதை மாற்றணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறோம். விடுதலை பெற்று 70 ஆண்டுகளை தொடுகிற இந்திய பெருநிலத்தில் 50 ஆண்டுகளாக தமிழர் நிலத்தை ஆண்ட திராவிட கட்சிகளின் ஆட்சிகள், இங்கே தேசிய கட்சிகளின் ஆட்சிகள் மாறி மாறி அவங்க தான் ஆள்றாங்க. காங்கிரஸ் தான் நீண்ட காலமா என்ன வளர்ச்சியை தொட்டிருக்குது? என்ன வளர்ச்சியை தொட்டிருக்குது? தமிழ்நாட்டுல பாதி கூட, சென்னையில பாதி தான் சிங்கப்பூர், சென்னையில பாதி. சரியாக 45 நிமிடத்தில் சிங்கப்பூரை முழு நாட்டையும் சுத்தி வந்துடலாம். ஆனால் அந்த நாடு கல்வியில் உலகத்தில் 3வது இடத்துல இருக்கு. முதல் இடத்துல தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல ஜப்பான், மூணாவது இடத்துல சீனா. நல்லா கவனிச்சுக்கணும். 7 விழுக்காடு தான் ஜிஎஸ்டி வரி போடுது. 7 விழுக்காடு. இங்க எத்தனை? 28 விழுக்காடு, அதிகபட்சம் 40. 7 விழுக்காடு வரியை போட்டு அந்த நாட்டு மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை இலவசமா கொடுக்குது, தரமா கொடுக்குது. அதுக்கான காசு என்ன பண்ணுது? சம்பளத்துல பிடித்த பணமா எடுத்துக்கிறது. நாங்க என்ன கேட்கிறோம்? என் நாட்டுக்கிட்ட இந்த கனடான்னு ஒரு குட்டி நாடு இருக்குல்ல, அந்த நாடு 5 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி விதிக்குது, பொது வரி. மீதி அந்தந்த மாநில அதிகாரங்கள் 7லிருந்து 12 விழுக்காடு வரியை விதிச்சுக்கலாங்கிறது உரிமையை கொடுக்குது. ஆனால் அந்த நாடு, அந்த கனடா நாடு 5 விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்கிற நாடு கல்வி மருத்துவத்தை உலகத்தரத்திற்கு தன் மக்களுக்கு இலவசமா கொடுக்குது. ஒரு மனிதனுக்கு அடிப்படைங்க பாருங்க, கல்வி என்பது சாதாரண மூணு வார்த்தை இல்ல. ஒரு நாட்டின் எதிர்காலமே அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுதுங்கிறான். எந்த நாட்டில் மருத்துவமனைகளிலும் நீதிமன்றங்களிலும் கூட்டம் குறைகிறதோ அந்த நாடு வளமையான நாடாக, ஆரோக்கியமான நாடாக வளர்ந்து வருகிறது என்று அர்த்தம். ஆனால் நீ நம்ம நாட்டை கற்பனை பண்ணிப்பாரு, நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா எச்சிய துப்புனா எவன் தலையிலையாவது விழுவும். மருத்துவமனைக்கு போ, மருத்துவமனையில் படுக்கையில் இடமெல்லாம் நிறைஞ்சி தரையில படுத்து கிடக்கிற அளவுக்கு நோயாளிகள். அப்படின்னா இந்த நாடு எங்க போயிட்டு இருக்கு?